உக்ரைனுக்கு அதிகமான உதவிகள் நாட்டோ கிட்ட இருந்தும் அமெரிக்கா கிட்ட இருந்தும் போயிட்டு இருக்க டைம்ல உக்ரைன் இப்போ அமெரிக்காவையே கொஞ்சமாக கலாய்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்னடா கலாய்க்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, இப்போ இந்த போலாந்துக்குள்ள ரஷ்யாவோட ஒரு மிசைல் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரெண்டு நாளாக நம்ம கண்டினியூஸாக வீடியோஸில் பார்த்துட்டே இருக்கோம். இப்போ உக்ரைனை சேர்ந்த நிறைய மீடியாக்கள் அமெரிக்காவை வெறுப்பேற்றுற விதமாகவும் அமெரிக்காவை மார்க் பண்ணுற விதமாகவும் நிறைய கட்டுரைகளை வெளியிட்டு இருக்காங்க. என்னன்னா, போலாந்துக்குள்ளே போன இந்த ரஷ்யாவோட மிசைல் பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்க்கு மேலேயே பறந்துருக்கு. ஆனால் அப்படி பறக்கப்பட்ட அந்த ரஷ்யன் மிசைலை இந்த பேட்ரியாட்டால் ஒன்றுமே பண்ண முடியலன்னு சொல்லிட்டு இதில் ரெண்டு விஷயங்கள் வெளியில் வந்திருக்கு. ஒன்று, பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமால் ரஷ்யாவோட உள்ளே போன மிசைலை டிஃபெண்ட் பண்ண முடியல, அது தெரிஞ்ச விஷயம். ரெண்டாவது, இந்த இடத்துல உக்ரைனியன்ஸ் இவ்வளோ நாளாக சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, ஹைப்பர்சானிக் மிசைலை நாங்கள் டிஃபெண்ட் பண்ணிட்டோம், கிட்டத்தட்ட அஞ்சாறு கின்சால் ஹைப்பர்சானிக் மிசைலை ரஷ்யாவோட நாங்கள் பேட்ரியாட் வச்சு அழிச்சிட்டோம்னு சொல்லிட்டு, அதுவுமே பொய்ன்னு சொல்லிட்டு உக்ரைனே ஒத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். சரி, இது எல்லாமே ஒரு பக்கம் போயிட்டு இருக்க இன்னொரு அப்டேட் இப்போ போலாந்துலேருந்து என்ன வந்திருக்குன்னா, போலாந்து அவங்களோட எஃப் சிக்ஸ்டீனை உடனடியாக ஸ்கிராம்பிள் பண்ணியிருக்காங்க இந்த ரஷ்யாவோட மிசைல் உள்ளே வந்ததும். ஆனால் அந்த எஃப் சிக்ஸ்டீன்ஸால் அந்த மிசைலை கேப்சர் பண்ண முடியல, அதுக்குள்ளே அவங்களோட ரேடார்லேருந்து அந்த மிசைல் மறைஞ்சிருக்கு. இப்போ போலாந்து ரீசெண்டாக என்ன ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா, இந்த மிசைலோட எந்த ஒரு டெப்ரிஸையோ இல்லை அந்த மிசைலையோ எங்களால் கண்டுபிடிக்க முடியல, ஸோ இதுக்கான ப்ராப்பரான எவிடன்ஸை எங்களால் கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு ரஷ்யாவுக்கு ஒரு அறிக்கையே கொடுத்துருக்காங்க. இப்போ ரஷ்யா இதை காரணமாக வச்சு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் எத்தனை முறை ரஷ்யாவுக்கு எதிரான செயல்களை ப்ராப்பரான எவிடன்ஸ் இல்லாமல் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு இப்போ போலாந்துக்கு அகேன்ஸ்டாக திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். இது எல்லாத்த பற்றியும் ஏன் இந்த பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமால் இந்த மிசைல்ஸை ஒன்றுமே பண்ண முடியல, அதுலேயும் குறிப்பாக சொன்னால் இந்த கேஹெச் டுவெண்ட்டி டூ மிசைல்ஸ் எல்லாம் கின்சால் ஹைப்பர்சானிக் மிசைலை விட ரொம்ப டெட்லியாக இப்போ மாறிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோட டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் டிபி ட்ரெண்டிங்ஸ். முதல்ல இந்த கேஹெச் டுவெண்ட்டி டூ மிசைல்ஸ். இந்த கேஹெச் டுவெண்ட்டி டூ மிசைல்ஸ்ன்றது உக்ரைனுக்கு ஒரு காணல் நீர் கனவாகவே மாறிட்டு இருக்குன்னு சொல்லலாம், அவங்களோட வெற்றியை பெற்று தர்றதுக்கு. ஏன்னா ரஷ்யா இந்த மிசைல்ஸை ஃபயர் பண்ணுறப்பலாம் உக்ரைனியன்ஸ் கிட்டத்தட்ட நரகத்தை ஃபீல் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. உக்ரைனோட ஏர்ஃபோர்ஸோட சீஃப் பர்சனுமே இதான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. நாங்கள் ரஷ்யாவோட கின்சால் ஹைப்பர்சானிக் மிசைலை பார்த்து பயப்படுறத விட இந்த K H twenty two thirty two வேரியண்ட்டை பார்த்து ரொம்பவே பயந்து போயிருக்கோம். இந்த மிசைலானது உள்ளே வந்துருச்சுனாலே எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இந்த மிசைலுக்கு எந்த அளவுக்கு பவர் இருக்குன்ட்டு ஒரு உக்ரைனியன் அஃபிஷியலே சொல்லியிருக்காரு. இதை தான் நம்ம முக்கியமாக இந்த இடத்துல பார்க்கணும். ஏன்னா ஒரு ரஷ்யன் ஆஃபீஸரோ இல்லை ரஷ்யன் ஓரியன்டாக இருக்க மீடியாவோ இதை பற்றி பேசுகிறப்போ நம்ம அந்த அளவுக்கு அதை பெருசாக பார்க்க மாட்டோம். ஏன்னா இது வந்து அவங்க ஒரு வேலை ப்ரொபகண்டாக்காக சொல்லலாம், அவங்களோட மிசைல் அவங்களே புகழ்ந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் பாதிக்கப்பட்ட ஒரு நாடு இந்த மிசைலோட எஃபிஷியன்சியை சொல்கிறப்போ கண்டிப்பாக அதில் பெரும்பாலும் உண்மையாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. பொதுவாகவே இந்த கேஹெச் டுவெண்ட்டி டூ இல்லை தேர்ட்டி டூ வேரியண்ட்டை இவங்க டியூ நைன்டி ஃபைவ் பாம்பர்ஸ்லேருந்து தான் மோஸ்ட்டாக ரஷ்யன்ஸ் ஏவிக்கிட்டு இருக்காங்க. அதோட அப்கிரேடட் வெர்ஷன்ஸ் இன்னும் ஃபைட்டர் ஜெட்ஸ்லேருந்து ஏவுற மாதிரி எதுவுமே கிடையாது. இந்த மிசைலானது லான்ச் பண்ணுறது ரெண்டு விதமாக லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க ரஷ்யன்ஸ். ஒன்று வந்து லோ ஆல்டிடியூட், இன்னொன்று வந்து ஹை ஆல்டிடியூட். லோ ஆல்டிடியூடுன்றப்ப கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் அடிக்கு மேலே இந்த மிசைலை லான்ச் பண்ணுறப்போ அந்த மிசைலானது இதோட இன்ஜின்ஸ் ஆன் பண்ணி கிட்டத்தட்ட எண்பத்தி ஒம்போதாயிரம் ஃபீட் வரைக்கும் மேலே ஆக்சென்ட் ஆகிட்டு போயிட்டு, அதாவது மேல் நோக்கி போயிட்டு திரும்ப கீழே ஒரு டீப் டைவ் அடிக்கும். அப்படி அடிக்கிறப்போ இந்த மிசைலோட வேகம் மேக் ஃபோர்லேருந்து ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் வரைக்கும் இருக்குமா. இன்னொன்று லோ ஆல்டிடியூடில் லான்ச் பண்ணுவாங்க சொன்னல, அப்படி லோ ஆல்டிடியூடில் ஒரு இருபதாயிரம் அடி உயரத்துலேருந்து லான்ச் பண்ணுறப்போ இந்த மிசைலானது கிட்டத்தட்ட முப்பத்தி ஒம்போதாயிரம் ஃபீட் ஒரு மாடரேட் ஹைட் வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து ஒரு மாடரேட்டான வேகத்தில் மேக் மூணுலேருந்து மூணு புள்ளி ஆறுக்குள்ளே இந்த டார்கெட்டை நோக்கி ஒரு டீப் டைவ் அடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே இந்த மிசைலை ரஷ்யன்ஸ் உருவாக்குனது ஏர்கிராஃப்ட் கரியர்ஸ்க்கும் ஷிப்ஸ்க்கு எதிராக இருந்தாலும் இதை ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை பெனட்ரேட் பண்ணி அடிக்கிறதுக்காகனே மாடிஃபை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க பிற்காலத்தில். எப்படின்னு கேட்குறீங்களா? இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாமே த்ரீ சிக்ஸ்டி டிகிரிஸில் பெரும்பாலும் கவரேஜ் கொடுக்காது. ஒரு குறிப்பிட்ட ஆங்கிளில் ஸ்ட்ரைட்டாக அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட ரேடார் நிலைநிறுத்தப்பட்டிருக்கல, அதோட தலைக்கு மேலே ஸ்ட்ரைட்டாக அதோட ஹெட்டுக்கு அபோவ் மேலேயும் ஒரு குறிப்பிட்ட ஆங்கிள் அந்த தலையிலேருந்து கொஞ்சம் பக்கத்துலையும் இதனால கவரேஜை கொடுக்க முடியாது. அந்த இடத்த சரியாக கணிச்சு அந்த ஆங்கிளில் ஒரு டீப் டைவை ஒரு ட்ரஜெக்டரியோடு இந்த மிசைல் பண்ணுறப்போ சரியாக அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மொத்த யூனிட்டையும் இந்த மிசைலால் அழிக்க முடியும். இதுக்காக தான் இந்த மிசைல் வந்து இப்போ மாடரேட் பண்ணப்பட்டிருக்கு. ரஷ்யன்ஸும் இதை இப்படி தான் உருவாக்கிட்டு இருக்காங்க. சரி, அப்படியே கின்சால் ஹைப்பர்சானிக் மிசைல் பக்கம் வருவோம். பெரும்பாலும் இந்த கின்சால் ஹைப்பர்சானிக் மிசைலையும் நியூக்ளியர் அட்டாக்காகவும் இந்த மாதிரி ஹை வேல்யூடு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸையும் அழிக்கிறதுக்காகவும் தான் உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த மிசைல் கேஹெச் வேரியண்ட்டில் இருக்க மிசைல் எப்படி அந்த ப்ரிசைஸ்டு ஆங்கிளை மட்டும் ஒரு குறிப்பிட்ட ஆங்கிளை மட்டும் துல்லியமாக தாக்குதோ, இந்த கின்சால் ஹைப்பர்சானிக் மிசைலுக்கு இது எதுவுமே தேவைப்படுது. ஏன்னா இதோட வேகம் காரணமாகவும் மனுவரபிலிட்டி காரணமாகவும் இந்த மிசைல் நோக்கி எத்தனை இன்டர்செப்டார் மிசைல்ஸ் வந்தாலும் அது எல்லாத்தையுமே ஓவர் கம் பண்ணிட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் யூனிட்டை மொத்தமாக இந்த கின்சால் ஹைப்பர்சானிக் மிசைலால் அழிக்க முடியும். இது ரெண்டு தான் இது ரெண்டுத்துக்குமே இருக்க வித்தியாசம். இதில் இந்த கேஹெச் டுவெண்ட்டி டூ வேரியண்ட்டோட இன்னொரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்ன, இது வந்து ஒரு ஹெவி ப்ரொடெக்டட் மிசைல்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட டுவெண்ட்டி மில்லிமீட்டர் இருக்க ரோட்டரி கன்னை வச்சு இந்த மிசைலை அதோட ஹெட்டில் அடித்தாலும் அந்த மிசைலுக்கு டேமேஜ் ஏற்படாது. சின்ன சின்ன ஏர் டிஃபென்ஸ் மிசைல் போயிட்டு நேரடியாக இந்த மிசைல் மேலே மோதினாலுமே அதால் பெரிய இம்பேக்டை, ஒரு மிகப்பெரிய பாதிப்பை இந்த கேஹெச் டுவெண்ட்டி டூ வேரியண்ட்டுக்கும் ஏற்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த உக்ரைனியன் சேர்ந்த அஃபிஷியல்ஸே இப்போ ஒத்துட்டு இருக்காங்க. இப்போ புரியுதா ஏன் இந்த அளவுக்கு இந்த மிசைல் டெட்லியாக இருக்குது, ஏன் இதை பார்த்து உக்ரைனியன்ஸ் இந்த அளவுக்கு பயப்படுறாங்கன்னு சொல்லிட்டு. இதோட முடிஞ்சிட்டா பரவாயில்ல. பொதுவாக இந்த கேஹெச் டுவெண்ட்டி டூ வேரியண்ட்டில் ரஷ்யன்ஸ் இப்போ பண்ணியிருக்க அப்கிரேடை வச்சு இது இந்த மிசைல் இன்னமும் ரொம்பவே டெட்லியாக மாறுதுன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு மிசைலானது லான்ச் பண்ணப்பட்டதுக்கப்புறம் உக்ரைனை நோக்கி உள்ளே வரப்போ அதில் இருக்க ஆக்டிவ் ரேடார் சீக்கர்ஸ் எல்லாமே ஆஃபில் இருக்குது. ப்ரீ பிளான்டு டார்கெட்டை நோக்கி தான் அது உள்ளே போயிட்டுருக்கு. ஆனால் அந்த ஆக்டிவ் ரேடார் சீக்கர்ஸ் ஆன் ஆனதுக்கப்புறமா ஒருவேளை எதிரியோட மிசைல் வந்து இன்டர்செப்டார் மிசைல் இதை லொக்கேட் பண்ணிவிட்டு ஆக்டிவேட் ஆகிடுச்சுன்னா இந்த மிசைல் அழிக்கப்பட்டாலும் இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மிசைல் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு இதோட இன்ஃபர்மேஷன் இதை அழியிறதுக்கு முன்னாடி உள்ள வர இம்பேக்டை கெஸ் பண்ணதுக்கப்புறமா பக்கத்தில் இருக்க இன்னொரு மிசைலுக்கு இதனால் அனுப்ப முடியும். இப்போ ஒரு நாலு அஞ்சு மிசைல் உள்ளே போகுதுன்னு வச்சுக்கோங்க. இன்னும் எளிமையாக சொல்லணும்னா இந்த நாலஞ்சு மிசைல் உள்ளே போகிறப்போ அதில் ஒரே ஒரு மிசைல் மட்டும்தான் ஆக்டிவாக போகும். அந்த ரேடார் சீக்கரோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை லொக்கேட் பண்ணுற வரைக்கும் மற்ற நாலு மிசைலும் ஹைட் ஆகி போகிற மாதிரி தான். அது வந்து எந்த விதமான இதுவும் இல்லாமல் ஒரு ப்ரீ பிளான்டு டார்கெட்டில் முன்னாடியே போயிட்டே இருக்கும். இந்த மிசைலானது டெஸ்ட்ரக்ட் பண்ணப்பட்டதுக்கப்புறமா அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட மிசைல் எங்கேருந்து வந்துன்னு ஒரு லொக்கேஷன் ஐடென்டிஃபை பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த லொக்கேஷனோட டீட்டெயில்ஸை பக்கத்தில் இருக்க மிசைல்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு இந்த நாலு மிசைலும் ஒட்டு மொத்தமாக போயிட்டு அந்த ஒரு இடத்த தாக்கும். இந்த ஸ்ட்ராட்டஜி தான் இப்போ ரஷ்யன்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் தானான்னு கேட்டிங்கன்னா டியூ நைன்டி ஃபைவ்லேருந்து இந்த மிசைலை நான் லான்ச் பண்ணலாம்னு சொன்னல, அப்படி லான்ச் பண்ணப்பட்டதுக்கு அப்புறம் கூட இந்த மிசைலை அதோட டைரக்ஷனை மாற்றி போக வைக்க முடியும், இதை ரீடார்கெட் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு இடம் இல்லை, பிளான் ஏ விட்டுட்டா பிளான் பின்னு கூட இந்த மிசைலை மாடரேட் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்த விட இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா பக்கத்தில் இருக்க விமானங்களோட டார்கெட்டையும் இந்த மிசைலால் லாக் பண்ணி புதுசாக அதோட பாத்தை மாற்றி போக முடியும்னு சொல்லியிருக்காங்க. இப்படியெல்லாம் இந்த அளவுக்கு அதிகப்படியான அப்டேட்ஸும் அதிகப்படியான டார்கெட் ஐடென்டிஃபிகேஷன் சிஸ்டம்ஸும் இதில் இருக்கிறதுனால இந்த மிசைல் ரொம்பவே அழிக்க முடியாத மிசைலாக இப்போ உக்ரைனுக்கு எதிராக விஸ்வரூபம் எடுத்து நிற்குதுன்னு சொல்லலாம். இப்போ புரியும்னு நினைக்கிறேன் ஏன் இந்த உக்ரைனியன்ஸ் இந்த மிசைலை பற்றி இவ்வளோ பயப்படுறாங்கன்னு சொல்லிட்டு. அடுத்ததாக எஃப் சிக்ஸ்டீன். போலாந்துக்குள்ளே ரஷ்யாவோட மிசைல் போயிடுச்சு, ரஷ்யா வந்து எங்களுக்கு எதிராக மிசைல் ஏவிட்டாங்கன்னு போலாந்து ஆ ஊன்னு கத்திட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த வீடியோ போட்டப்ப கமெண்ட்ஸ்லேயும் நிறைய பேர் சொன்னாங்க, போலாந்து வந்து ரஷ்யாவுக்கு அகேன்ஸ்டாக பேசுவாங்களே தவிர பெருசாக எதுவும் செஞ்சிட மாட்டாங்க, நீங்கள் வேணால் பாருங்கள், இன்னும் கொஞ்ச நாள் அந்த மிசைலை உள்ளே வரவே இல்லைன்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி போலாந்து இப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க, உள்ளே வந்த மிசைலை எங்களால் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு. ஏற்கனவே ரஷ்யா போலாந்து மேலே வெறுப்பாக இருக்காங்கன்னு தெரியும். இதை காரணமாக வச்சு ரஷ்யா இப்போ என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, உங்களால் ஒரு ப்ராப்பரான எவிடன்ஸே கொடுக்க முடியலன்னு சொல்கிறீங்க, ரேடார் சிக்னேச்சர் மட்டும்தான் இருக்குது, மற்றபடி அந்த மிசைல் எங்கே விழுந்துச்சு எதுன்னு எங்களுக்கு எதுவுமே தெரியலன்ட்டு. அப்புறம் எப்படி இது ரஷ்யன் மிசைல் தான் நீங்கள் சொல்கிறீங்க, ரஷ்யா வந்து குறை சொல்லணுன்றதுக்காகவே நீங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்ட்டு. சரி, இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். எஃப் சிக்ஸ்டீன் பற்றி இப்போ வருவோம். இந்த ரஷ்யாவோட மிசைல் உள்ளே வந்ததுக்கு அப்புறமே இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாமே அலர்ட் ஆயிருக்கு. பக்கத்தில் பேட்ரோலில் இருந்த எஃப் சிக்ஸ்டீன் ஆர்ம்டு எஃப் சிக்ஸ்டீன்ஸை இந்த மிசைலுக்கு அகேன்ஸ்டாக திருப்பியிருக்காங்க. ஆனால் அந்த எஃப் சிக்ஸ்டீன்ஸால் இந்த மிசைலை லொக்கேட் பண்ணக்கூட முடியல, அதோட ரேடார் எதுலையுமே இந்த மிசைலானது சிக்காமல் போயிருக்கு. இந்த இடத்துல இந்த எஃப் சிக்ஸ்டீனோட எஃபிஷியன்சி பற்றி ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி வந்திருக்கு. இந்த எஃப் சிக்ஸ்டீன் வேணும்னு சொல்லிட்டு தான் உக்ரைனியன்ஸ் இவ்வளோ நாளாக அமெரிக்கா கிட்ட அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ போலாந்தில் இருக்கிறது எல்லாமே அதிகமாக பராமரிக்கப்பட்ட அதிகமாக அப்கிரேட் செய்யப்பட்ட எஃப் சிக்ஸ்டீன். அந்த விமானத்தாலேயே இந்த மிசைலை பிடிக்க முடியல, இதை லொக்கேட் பண்ண முடியலன்னா உக்ரைனுக்கு போக போகிறது எல்லாமே ரொம்ப நாளைக்கு முன்னாடி, அதாவது முன்னொரு காலத்தில் பயன்படுத்தப்பட்டு முன்னொரு காலத்தில் ஆக்டிவாக இருந்த இஎம்பி தலைக்கு போட வேண்டிய எஃப் சிக்ஸ்டீன் எல்லாம் தான் உக்ரைனுக்கு போக போகுது. அந்த எஃப் சிக்ஸ்டீன்ஸை வச்சு இந்த உக்ரைனியன்ஸ் பெருசாக என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, அது உள்ளே போனால் தான் தெரியும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க வந்த அப்டேட்ஸ் இவ்வளோ தான். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொன்னால் இந்த கேஹெச் டுவெண்ட்டி டூ வேரியண்ட்டில் இப்படி ஒரு அப்டேட்ஸை ரஷ்யா பண்ணியிருக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது மட்டும் இல்லாமல் இந்த எஃப் சிக்ஸ்டீன்ஸு இந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்க்கு மேலேயே ரஷ்யாவோட மிசைல் பறந்து போயிருக்கு. ஆனால் அதை போலாந்தால் பிடிக்க முடியலன்னு உக்ரைன் மீடியா சொல்லியிருக்கிறத நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? அப்போ உக்ரைன் இத்தனை நாள் சொன்னதெல்லாம் பொய்யா கோபால்? இது இந்த தாட் உங்களுக்கும் வருதுல்ல, அப்போ எனக்கு வந்ததில் தப்பு இல்லையே. ஸோ நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.